போட்டியிடலாம்ங்கிறது சங்கத்தினுடைய முடிவு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு அடிப்படையான ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஒரு கண்ணுனா, நம்ம மாண்புமிகு நிதியமைச்சருடைய ஊரு. அதனாலதான் நாங்க சட்டமன்றத்துக்கு முன்னாடியே ஆர்ப்பாட்டம் போடுறவங்க. ஏன் காரியாவட்டியில போட்டோம்னா அவர் ஊரு அவர் தொகுதியில போடணுன்றதால தான் போட்டோம். ஏன்னா ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் தமிழ்நாடு அரசு வைக்குது, எந்த அரசாங்கம் வந்தாலும் வைக்குது. ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு அது. ஐம்பது வருஷமா சென்னையில மனுஷன் தானடா குடியிருக்கான். அறுபத்தையாயிரம் கோடியில மெட்ரோ ரயில், ஐம்பதாயிரம் கோடியில பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல விமான நிலையம். எந்த ஆட்சி வந்தாலும் ஐயாயிரம் கோடிக்கு மழைநீர் வடிகால் கட்டுவீங்க. கூவத்துல மூக்க புடிச்சிட்டு போற கூவத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி கட்டுவீங்க. கார் ரேஸ் போற மாதிரி ரோடு ஓடுவீங்க. உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம் கட்டுவீங்க. உலகத்தரம் வாய்ந்த கலையரங்கம் கட்டுவீங்க. ஆனா விவசாயிகளுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க. இதையும் நாங்கள் இனிமேல் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தலைநகரம்னா அந்த மாநிலத்தில் வசூலிக்கிற வரியை பூரா சென்னையில ஓடுவியா? வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி கூவத்துக்கு செலவழிப்ப எங்க காவிரி வைகை குண்டாருக்கு நிதி ஒதுக்க மாட்டேன்னா, நாங்கள் சென்னையோடு சேர்ந்து இருக்க வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டிய இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விடாதீர்கள். எதுக்கு நாங்க இருக்கணும்? அறுபது வருஷமா.